வேண்டாம் என்று தூக்கி போடும் முள்ளங்கி இலையில் இவ்வளவு இருக்கா? இதில் நார்ச்சத்து, புரதம், vitamin A, K, C, B six மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? முள்ளங்கியை விட இலைகளில்தான் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளன என்று கூறப்படுகிறது. குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து வலிமையை ஊட்ட உதவுகிறது. முள்ளங்கி இலையில் உள்ள ப்ரீபயோட்டிக் தன்மை உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. மேலும் இதில் கலோரி குறைவு என்பதால் உடல் பருமன் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. குடல் சார்ந்த பிரச்சனையால் செரிமான கோளாறுகள் உள்ளவர்களுக்கு முள்ளங்கி இலை நல்ல தீர்வு தருவதாகவும் குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் வளர்ச்சியை தூண்டுவதாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. முள்ளங்கி இலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும் என்று நிரூபணமாகியுள்ளது. முள்ளங்கி இலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் அழற்சி எதிர்ப்பு தன்மை மன அழுத்தத்தை குறைத்து இதயத்தை பாதுகாக்கிறது. முள்ளங்கி இலை மன அழுத்தம், இரத்த அழுத்தம் ஏற்படாமல் பாதுகாப்பதால் மாரடைப்பு போன்ற தீவிர இதய பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. முள்ளங்கி இலையில் உள்ள விட்டமின் சி சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பளபளப்பான சருமத்தை கொடுக்கிறது. முள்ளங்கி இலைகளை நன்கு கழுவிவிட்டு சாலட்டில் சேர்த்தும் sandwich சில் சேர்த்தும் சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். மற்ற கீரைகளைப் போல சமைத்தும் சாப்பிடலாம் அல்லது அரைத்து சாறு எடுத்து பருகலாம்.